அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான தமிழ் மாதிரி தேர்வு 22 தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வெற்றிகரமாக நம்ம தமிழ் மாதிரி தேர்வு 21 மாதிரி தேர்வுகள் வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் வந்து வைக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே மாதிரி இதற்கான பிடிஎஃப்பும் நம்ம டெலகிராம் சேனலில் அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் எடுத்து நீங்கள் வந்து பிரிண்ட் போட்டு எழுதி பார்க்கலாம், எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, நம்ம வந்து தேர்வுக்குள்ளே வந்து போகலாம். முதல் கேள்வி, சரியானவற்றை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. சரியா? ஒரு 4 கூற்று வந்து கொடுத்துருக்காங்க. அந்த 4 கூற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்துலது தான். சேர்த்துலது எது கரெக்டாக வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஃபஸ்ட்டு கூற்று வந்து பாருங்கள், யான் கூட்டல் கு, இதை சேர்க்குறோம் அப்படின்னா எனக்குன்னு தான் வரும். ஸோ முதல் கூற்று சரிதான். அடுத்து யான் கூட்டல் கண், எண்ணின் கண் கொடுத்துருக்காங்க, வராது. சரியா? எண்கண் அப்படின்னு தான் வரும். ஸோ எண்ணின் கண் வராது. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், யான் கூட்டல் அது என்னது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக யான் கூட்டல் அது அப்படிங்கிறது எனதுன்னு வரும். ஸோ இது வராது. யான் கூட்டல் ஆள் என்னால், ரைட். ஓகேவா? ஸோ ஒன்றாவது கூற்றும் நாலாவது கூற்றும் சரி. அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் சரி. இரண்டாவது, பொருந்தாத ஒன்றை தெரிவு செய்க. தொழிற்பெயர், தொழிற்பெயரில் எது பொருந்தலை அப்படின்னு கேட்குறாங்க. தொழிற்பெயர் காலங்காட்டாது, கரெக்டு தான். தொழிற்பெயர் மூவிடங்களிலும் வரும், மூவிடங்களில் வராது. சரியா? ஸோ இது தவறு. தொழிலுக்கு பெயராய் வரும், சரி. இரு வகைப்படும், சரி. முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். சரியா? ஓகே. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. கொடுக்கப்பட்டுள்ள சொல்லுக்கு சரியான பொருள் தருக. கவிகை, கவிகைனா என்னன்னு கேட்குறாங்க. கவிகை அப்படின்னா குடை. சரியா? கவிகைனா என்னது? குடை. கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்க. பாருங்க, மான் குட்டின்னு கொடுத்துருக்காங்க. மான் குட்டி அப்படிங்கிறது கரெக்டா? மான் குட்டி அப்படிங்கிறது கரெக்ட் இல்லை. மான் கன்று அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ தப்பு. அடுத்து வந்து பாருங்கள், சிங்கக்குருளை ரைட்டு. கீரி குட்டின்னு கொடுத்துருக்காங்க, கீரி பிள்ளை தான் வரும், தப்பு. கழுதை கன்றுன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. கழுதை குட்டி ஒன்று வரும். சரியா? ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் அங்கே சரியான விடை. கீழ்காணும் வல்லினம் மிகா இடம் குறித்து இலக்கண கூற்றில் பிழையான கூற்று எது அப்படின்னு கேட்குறாங்க. வல்லினம் மிகா இடம் பார்க்கலாமா? முதல் கூற்று வந்து பாருங்கள், எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. இது கரெக்டா? இது கரெக்டு தான். எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. ஒரு எழுவாய் அப்படின்னா ஒரு பேர், ஒரு பெயரை வந்து குறிக்கும். அந்த பேருக்கு பின்னால் வல்லினம் மிகாது. சரியா? நீங்களே சொல்லி பாருங்கள், மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்டு. வினைத்தொகை ஒரு ஏதாவது ஒரு இலக்கண குறிப்பு வினைத்தொகை இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள், ஆடுகொடி அப்படிங்கிறது ஒரு வினைத்தொகை. அதுக்கு பின்னால் வந்து வல்லினம் மிகுமா அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக மிகாது. ஸோ இந்த கூற்று தப்பு தான். சரிதான். அடுத்து மூன்றாவது வந்து பாருங்கள், இரண்டாம் வேற்றுமை விரியில் வல்லினம் மிகாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் ஆக்சுவலாக இரண்டாம் வேற்றுமை விரினா என்னென்னு தெரியணும். வேற்றுமை உருபு, சரியா? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும். அதில் ரெண்டாவது வேற்றுமை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். சரியா? ஸோ I அதாவது இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். கண்ணனை, இப்போ கண்ணன் வந்தால் நம்ம அடுத்து வந்து வல்லினம் வந்து மிகாது, ஓகே. ஆனால் கண்ணனை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வல்லினம் மிகும் தான். ஆனால் இங்கே மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்று வந்து தவறு. அடுத்து உம்மை தொகையில் வல்லினம் மிகாது, கரெக்டு. சரியா? அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது இங்கே வந்து பிழையான கூற்று. இலக்கண குறிப்பு அருக. கெடுப்பதுவும் ஊ வந்துட்டாலே என்ன அப்படின்னா ஊழலா பாட்டு, இன்னிசை அளபடை. சரியா? இன்னிசை அளபடை. இதுவே அ அப்படிங்கிற எழுத்து வந்து வருது அப்படின்னா, சரியா? இப்போ தலார்க்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிற பாருங்க, தலா அர்க்கு நடுவில் ஆ அப்படிங்கிற எழுத்து வந்துருக்கு இல்லையா, இந்த ஆ வந்துச்சு அப்படின்னா அது செய்யுளிசை அளபடை. இதுவே ஈ வந்துச்சு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஈ வந்தால் சொல்லிசை அளபடை, ஈ சொல்லு. சரியா? பாத பீடிகை உள்ள இடம் எது? இது இப்போ ரீசன்ட் நியூ புக்கில் கூட வந்து இருக்குப்பா. பாத பீடிகை, அதாவது மணிமேகலை ஒரு நாடகமாக வந்து கொடுத்துருப்பாங்க. பாத பீடிகை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்குது அப்படின்னா மணிப்பல்லவத்தீவில் இருக்குது. ப்ரொஜெக்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ப்ரொஜெக்டர்னா என்ன? ப்ரொஜெக்டர் அப்படின்னா பட வீழ்த்தி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. கெடா ஆ, அரங்கம், எடுப்பதுவும் தளி. இது பார்த்தோன்னே கண்டுபிடிச்சலாம். இது எல்லாமே அளபடையில் வந்து வந்திருக்குது. ஆனால் அந்த அரங்கம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அளபடை கிடையாது. மற்ற மூணுமே கெடா ஆ, அடுத்து எடுப்பதுவும் தளியி அப்படிங்கிறது அளபடை. சரியா? ஓகே, அப்போ ஆப்ஷன் பி தான் சரியான விடை. மரபு தொடருக்கு பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் இருக்குது. ஆகாய தாமரை. ஆகாயத்தில் தாமரை இருக்குமா? இல்லை, அது வந்து இல்லாத ஒன்று. Option B. விடைக்கேற்ற வினாவை கண்டறிக. திரைப்படம் எடுப்பதை விட செய்திப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். இதுக்கு என்ன வினா வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? என்ன வினா அப்படின்னா திரைப்படம் எடுப்பதனை விட எந்த படம் எடுப்பது கடினமான பணியாகும் அப்படிங்கிறது இங்கே வந்து, சாரி, எந்த படம் இல்லை, எப்படம். ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் கரெக்டு. திரைப்படம் எடுப்பதனை விட எப்படம் எடுப்பது கடினமான பணியாகும். சரியா? ஆப்ஷன் ஏ சரியான ஒன்று. அறவணடிகள் அறிவுண்டாகுக என யாரை எல்லாம் வாழ்த்தினார்? அறவணடிகள் அறிவுண்டாகுக அப்படின்னு சொல்லிட்டு அனைவரையும் வாழ்த்தினார். புல்லாகி பூடாய் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? புல்லாகி பூடாய் எந்த நூல் அப்படின்னா திருவாசகம். திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எவ்வளவு? அறத்துப்பால் எவ்வளவு அப்படிங்கிறாங்க. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக வந்து பிரிப்பாங்க. அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு. அறத்துப்பாலுக்கு 38 அதிகாரம், அதே மாதிரி பொருட்பாலுக்கு 70 அதிகாரம் வந்து வரும். அதே மாதிரி இன்பத்துப்பாலுக்கு 25 அதிகாரம் வந்து வரும். டோட்டலாக 133 அதிகாரம். சரியா? முழுவதும் விருத்தப்பாக்களால் ஆன காப்பியம் எது? முழுவதும் விருத்தப்பாக்கள். ஸோ விருத்தப்பாக்கள் அந்த இசைக்கு ஏற்ற மாதிரி வந்து எந்த நூல் இருக்கும் அப்படின்னா கம்பராமாயணம் தான். ஸோ கம்பராமாயணம். எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் யார்? எத்திராசலு என்ற அரங்கசாமி. ஸோ யாரை சொல்லுவாங்க அப்படின்னா வாணிதாசனை சொல்லுவாங்க.
தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு குறித்து பாடப்பட்ட நூல் என்ன? மூவேந்தர்கள் சிறப்பு. ஸோ எதில் வரும் அப்படின்னா முத்தொள்ளாயிரம், அதாவது சேர சோழ பாண்டியன் 3 பேரையுமே அதில் வந்து சிறப்பிச்சு 900 பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. ஸோ அதுதான் வந்து தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்கள் சிறப்பு குறித்து பாடப்பட்ட நூல். மார்போலையில் எழுதும் எழுத்தாணி எது? தந்தம். பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் பார்த்த கண்ணை கீழ் உள்ள விடைகளில் சரியான விடையை எழுதுக. இதில் என்னென்னலாம் பயின்று வந்திருக்குதுன்னு கேட்குறாங்க. சரியா? பாருங்கள், இதில் வந்து இது ஒரு வரி, இது ஒரு வரி, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வந்து பாருங்கள், இதில் என்னென்ன பயின்று வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சரி, இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கேட்டால், பார்குலாம் செல்வ நின்னை இங்கனம் அப்படின்னு இருக்குல்ல, இது ஒரு வரி, அதுக்கு கீழே பார்த்த கண்ணை அப்படிங்கிறது வரி. சரியா? அப்போ இங்கே வந்து மோனை வந்து பாருங்கள், பா பா வந்துருச்சு, மோனை வந்துருச்சு. அடுத்து இரு இரு எதுகை வந்துருச்சு. அடுத்து நின்னை கண்ணை இயைபு வந்துருச்சு. அப்போ மோனை எதுகை இயைபு வந்திருக்குது. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது சரியான விடை. வனப்பு எனும் சொல்லின் பொருள் என்ன? கண்ணை மூடிட்டு போடலாம். வனப்புன்னா அழகு. விளம்பி என்பது டேஷ் பெயர். விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர். விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? எது அப்படின்னா நம்ம திருக்குறள். திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? கிமு 31. சாதியும் மதமும் சமயமும் தவிர்ந்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர் யார்? ஸோ இது யார் பாடியிருப்பாங்க அப்படின்னு கேட்டால் வள்ளலார் பாடியிருப்பார். அரியா சனமுனக்கே ஆனால் உனக்கு சரியாரும் உண்டோ தமிழே இடம்பெற்ற நூல் என்ன? இது பழைய புக்கு. இது என்ன அப்படின்னா தமிழ் விடுதூதில் வரும்பா. கண்வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர் யார்? எதில் வரும் அப்படின்னா கண்வனப்பு, இப்போ நியூ புக்லேயும் இது வந்து இருக்குது. கண்வனப்பு கண்ணோட்டம் கால் வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம், சரியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். எதில் அப்படின்னா சிறுபஞ்ச மூலத்தில் வரும். ஸோ இதை எழுதுனது காரியாசான். பராய்க்கடன் உரைத்தல் என்பது என்ன? வேண்டியது நிறைவேறினால் இன்னது தருவேன் என்று என்றல் எனல் அப்படிங்கிறதான் இங்கே வந்து சரியான விடை. கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? கோவலனும் கண்ணகியும் யார்கிட்ட அப்படின்னா மாதரி அப்படிங்கிற இடையர்குல மூதாட்டிகிட்ட வந்து அடைக்கலப்படுத்தப்பட்டிருப்பாங்க. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி என்ன? தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும். அகப்புற பாடல்களை கொண்ட சங்க நூல் எது? அகமும் புறமும். இது வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? அகமும் புறமும் அப்படின்னா பரிபாடல் தான் வரும். இப்போ 8 தொகை நூல்கள், இது எல்லாமே 8 தொகை நூல்கள். 8 தொகை நூல்களில் அகம் சார்ந்த நூல்கள் 5 நூல்கள் இருக்குது, புறம் சார்ந்த நூல்கள் 2 நூல்கள் இருக்குது. அதே மாதிரி அகமும் புறமும் ஒரே ஒரு நூல் வந்து இருக்குது. நம்ம இந்த 2 விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதுமானது. அகமும் புறமும் சேர்ந்த நூல் எது அப்படின்னு கேட்டால் பரிபாடல். இதுவே புறம் சார்ந்த நூல்னா புறநானூறும் பதிற்று பத்தும். சரியா? ஓகே, மிச்சம் எல்லாமே அகம் சார்ந்த நூல். நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? நான்மணிக்கடிகையை பாடியவர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். திருவாரூர் நான்மணி மாலையை பாடியவர் யார்? திருவாரூர் நான்மணி மாலை யார் அப்படின்னா குமரகுருபரர். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார்? யார் பாடியிருப்பாங்க அப்படின்னா பாரதியார் பாடியிருப்பார். குறுந்தொகையில் அடி வரையறை எவ்வளவு? குறுந்தொகையோட அடி வரையறை எவ்வளோ அப்படின்னா 4லேருந்து 8 வரைக்கும். சரியா? 4லேருந்து 8 வரைக்கும் குறுந்தொகையோட அடி வரையறை. ஓகே, 9லேருந்து 12 வரைக்கும் அப்படிங்கிறது நற்றிணையோட அடி வரையறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து 13லேருந்து 31 அப்படிங்கிறது அகநானூறுக்கு அடி வரையறையாக வரும். அடுத்து பொறுத்துக. இந்த சைடு சொல், இந்த சைடு பொருள். விசும்பு, விசும்பு அப்படின்னா வானம். துளை, துளை அப்படின்னா துலாக்கோல். மறுப்பு, மறுப்பு அப்படின்னா தந்தம். களிறு யானை. ஸோ 4 3 1 2 அப்படிங்கிறது சரியான விடை. கலித்தொகை டேஷ் நூல்களில் ஒன்று. கலித்தொகை அப்படிங்கிறது இதில் வரும் அப்படின்னா 8 தொகை நூல்களில் ஒன்றாக வந்து வரும். சரியா? சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. களம்பகம் டேஷ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. களம்பகம் அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளன? எத்தனை பாசுரம் அப்படின்னா 105 பாசுரங்கள் உள்ளன. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடை. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் யார்? சூழியல் வின்சோன். உடற்பிணியை போக்கும் மருத்துவ நூல்கள் இயற்றிய சித்தர்கள் யார்? அகத்தியர் எழுதியிருப்பார், தேரையில் இருப்பார், போகரில் இருப்பார், புலிப்பாணியில் இருப்பார். 1 2 3 4 சரி. சரியா? அனைவருமே எழுதியிருப்பாங்க. பெரியார் இரு கண்களாக கருதியவை எவை? பெரியார் 2 கண்களாக கருதியவை எவை? மரியாதையும் சுயமரியாதையும். பிருங்கராசம் தேகராசம் எந்த மூலிகையின் வேறு பெயர்கள்? கரிசலாங்கண்ணி. குரல் வளத்தை மேம்படுத்தும் மூலிகை எது? குரல் வளத்தை மேம்படுத்துகிற மூலிகை ஞானப்பச்சிலை. மீதூன் விரும்பேல் என்றவர் யார்? ஔவையார். சித்திரக்கார புலி என்று அழைக்கப்பட்டவர் யார்? சித்திரக்கார புலி யாரை சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் மகேந்திரவர்மனை சொல்லுவாங்க. தேவாரம் என்பது என்ன நூல்? தேவாரம் அப்படிங்கிறது இடைக்காலத்து இசைத்தமிழ் நூல். உரிய விடையை எழுதுக. முத்து வீரப்பன் ஆட்சி காலம் என்ன? பழைய புக்பா. முத்து வீரப்பன் ஆட்சி காலம் 7 ஆண்டுகள். பொருத்தமான விடையை தேர்வு செய்யுக. நாடகத்தமிழ். நாடகத்தமிழ் அப்படிங்கிறது இயல் இசை சேர்ந்த வழியே பிறந்தது அப்படிங்கிறது தான் நாடகத்தமிழ். சரியா? எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவது சமத்துவம் என்றவர் யார்? அண்ணல் அம்பேத்கர். 80 விழுக்காடு திராவிட மொழிக்கூறுகளை கொண்ட நூல் எது?
அதாவது நூல் இல்லை, இங்கே வந்து மொழி தான். சரியா? தமிழ். பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன. இத்தொடரானது எம்மொழி வகையை சார்ந்தது? பசுவும் கன்றும் தோட்டத்தில் மேய்ந்து கொண்டிருக்கின்றன, நிறையா வந்து வருது. ஸோ தொடர்மொழி அப்படிங்கிறது. இலக்கண குறிப்புக்கு பொருந்திய சொல்லை தேர்ந்தெடுக்க. உரிச்சொற்றொடர். இதில் எது உரிச்சொற்றொடர்னு கேட்குறாங்க. நனிகடிது அப்படிங்கிறது தான் உரிச்சொற்றொடர். அடுத்து உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இது எவ்வகையான தொடர்? குடியரசுத் தலைவரால் அப்படின்னு வந்துட்டாலே செயப்பாட்டு வினைத்தொடர். சொற்களை 2 முதல் எத்தனை உறுப்புகளாக பகுக்கலாம்? பகுபத உறுப்பிலக்கணம் வருது. சரியா? எத்தனை உறுப்புகளாக பகுக்கலாம் அப்படின்னா மொத்தமாக 6 உறுப்புகளாக பகுக்கலாம். ஓரெழுத்து தனித்து நின்று பொருள் தருவது என்ன? ஓரெழுத்து ஒரு மொழி. முதற் பொருளாவது என்ன? முதற் பொருள் என்னன்னு கேட்குறாங்க. முதற் பொருள் என்ன அப்படின்னா நிலமும் பொழுதும். இலக்கணத்தில் பொருளாவது என்ன? இலக்கணத்தில் பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் ஒழுக்க முறை. கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும் இது என்ன அப்படின்னா ஊம் அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து எண்ணும்மை. தலைவன் இச்சொல்லில் ஐகாரம் எத்தனை மாத்திரை அளவு குறைந்து ஒலிக்கிறது? தலைவன் ஐகாரம் அப்படிங்கிறது லை ஐ வருது இல்லையா, சொல்லுக்கு நடுவில் வந்து வந்திருக்குது. சொல்லுக்கு முதல்ல வந்துச்சு அப்படின்னா அது ஒன்றரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். சொல்லுக்கு நடுவுலையும் சொல்லுக்கு கடைசிலையும் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாத்திரையாக வந்து குறைந்து ஒலிக்கும். ஸோ ஒரு மாத்திரை. மதில் போர் பற்றிய புறத்திணைகளுக்குரிய புறப்பொருளை தேர்வு செய்க. ஆக்சுவலாக புறப்பொருள் வெண்பாமாலையில் அந்த 12 திணைகள் வந்து இருக்கும். ரொம்ப முக்கியமானதுப்பா. அதில் அந்த சுவர் அந்த கோட்டையை வந்து காக்கிறது, அடுத்து சுற்றி வளைக்கிறது, இந்த ரெண்டு தான் வந்து வரும். எயில் காத்தல், வளைத்தல் அப்படிங்கிறது. நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. எந்த வகை சொற்றொடர்? நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. பாருங்க, ரெண்டு விஷயம் வந்து வருது. ஸோ இது வந்து பார்த்தா அப்படின்னா கலவை தொடர். பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி, கலித்தொகை. பாருங்கள், இதில் கலித்தொகை அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்று. ஏன் அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி இந்த மூணுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 கீழ்கணக்கு. கலித்தொகை அப்படிங்கிறது 18 மேற்கணக்கு. இலக்கண குறிப்பு அறிக. வினைத்தொகை, அதாவது பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்கவும். கேள்வி நல்லா பாருங்கள். பொருந்தாத சொல் வினைத்தொகை. பொங்கு தாமரை அப்படிங்கிறது வினைத்தொகை. பூதரப்புயம் அப்படிங்கிறது வினைத்தொகை கிடையாது. அலைகடல் வினைத்தொகை. அகில்முகில் அகல்முகில் வினைத்தொகை. ஸோ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது அங்கே வந்து சரியான விடை. ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. நான் வாங்கிய நூல் இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன வரும் அப்படின்னா நான் வாங்கிய நூல் இது அன்று, ஆப்ஷன் பி தான் வரும். நற்றிணை டேஷ் சிற்றலையும் டேஷ் பேரலையும் கொண்ட நூல். இது ஏற்கனவே பார்த்தோம், குறுந்தொகை பார்க்குறப்ப பார்த்தோம். 9லேருந்து 12 வரைக்கும். சரியா? நற்றிணை 9லேருந்து 12 வரைக்கும், குறுந்தொகை 4லேருந்து 8 வரைக்கும், ஐங்குறுநூறு அப்படிங்கிறது 3லேருந்து 6 வரைக்கும், இந்த அகநானூறு அப்படிங்கிறது 13லேருந்து 31 வரைக்கும்.
முதல் சமய காப்பியம் எது? முதல் சமய காப்பியம் மணிமேகலை, பௌத்த காப்பியம். சரியா? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் என்ன? மேக்சிமம் இந்த மாதிரி வந்துட்டாலே குறுந்தொகை தான் வரும். சரியா? வீரமாமுனிவர் பிறந்த நாடு எது? வீரமாமுனிவர் எந்த நாட்டில் பிறந்தார்? இத்தாலி. பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் உறுத்தி இப்படி கூறியவர் யார்? இப்படி கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். அம்மானை என்பது யார் விளையாடும் விளையாட்டு? நம்மளுக்கு தெரியும், பெண்கள் விளையாடும் விளையாட்டு. இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? இனியவை 40 நூலோட ஆசிரியர் யார் அப்படின்னா பூதஞ்சேந்தனார். முருகனால் சிறையிடப்பட்டவன் யார்? முருகன், அதாவது நம்ம கடவுள் இருக்கார் இல்லையா, அந்த கடவுளால் சிறையிடப்பட்டவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் திருவிழா காலத்தில் ஒரு பாடல் வந்து வரும். அந்த பாடல் அழகாக சொல்லியிருப்பாங்க. சரியா? என்ன அப்படின்னு கேட்டால், கந்தன் காலடியை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து வரும். கந்தன் காலடியை வணங்கினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். அதில் வந்து இடையில நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும். என்ன அப்படின்னா, பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே அவனை சிறையிலே அடைத்தான் முருகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி வந்து வரும். நல்லா அழகான வரி. சரியா? பிரம்மன் தான் பிரணவ மந்திரத்தை வந்து மறந்துடுவார். அதனால் சிறையில் வந்து முருகன் வந்து அடைச்சிருவார். இங்கே பிரம்மன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கா? இல்லை. ஆனால் நான்முகன் இருக்குது இல்லையா? நான்முகன் யாரை குறிக்கும் அப்படின்னா பிரம்மனை வந்து குறிக்கும். சரியா? ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது சரியான விடை. ஸோ சினிமா பாடல்கள் கூட நம்மளுக்கு வந்து TNPSCயில் நம்ம வந்து உத்து கவனித்தோம் அப்படின்னா நிறையா விஷயங்கள் வந்து கவனிக்கலாம்ப்பா. சரியா? அடுத்து திருக்குறள் டேஷ் நூல்களில் ஒன்று. திருக்குறள் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. குறிஞ்சிப்பாட்டு எனும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளன? குறிஞ்சிப்பாட்டில் 99 வகையான பூக்களோட பெயர்கள் இருக்கும். மூவருலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டது? மூவருலா அப்படிங்கிறது சோழ மன்னர்களை பற்றி பாடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். வளன் எனும் பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? வளன் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுபவர் சூசையப்பர். சூசையப்பர், சூசை மாமுனிவர், எதனாலும் ஓகே தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நடுதிராவிட மொழிகள் யாவை? இதில் நடுதிராவிட மொழிகள் எது அப்படின்னா கதபா, பெங்கோ, கோயா அப்படிங்கிறது. திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் எவை அப்படிங்கிறாங்க. திருவிக்காவோட செய்யுள் நூல்கள். சரியா? இதில் எது செய்யுள் நூல்கள் அப்படின்னா உரிமை வேட்டல் செய்யுள் நூல். அடுத்து பொருளும் அருளும் செய்யுள் நூல். ஸோ 1 3 சரி, மற்ற ரெண்டும் செய்யுள் நூல் கிடையாது. ஓகேவா? களிற்றியான நிறை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை என 3 பகுதிகளை உடைய நூல் என்ன? அகநானூறு. கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என போற்றப்படுவது என்ன? எதை சொல்லுவாங்க கிறிஸ்தவ சமயத்தாரோட கலைக்களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு? தேம்பாவணி.
இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யார்? இயேசு பெருமானோட வளர்ப்பு தந்தை சூசையப்பர். திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்த நூல் எது? திருத்தொண்டத்தொகை. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? நாலடி நானூறு அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்கன்னா நாலடியாரை சொல்லுவாங்க. சுருதி முதல் என்ற சொல்லின் பொருள் யாரை குறிக்கிறது? யாரை குறிக்குது அப்படின்னு கேட்டால் இங்கே நம்ம இயேசு புராணத்தான் குறிக்கும். சொல்லில் தோன்றும் குற்றங்கள் எத்தனை? சொல்லில் தோன்ற குற்றங்கள் 4. திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர் யார்? நம்மளுக்கு தெரியும், பரஞ்சோதி முனிவர். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? கடவுள் வாழ்த்தோட எத்தனை இருக்குது அப்படின்னா 97 வந்து இருக்கும்பா. ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவம் என்ன? மொத்தம் பிள்ளைத்தமிழ் பருவங்கள் எத்தனை அப்படின்னா 10 இருக்கும். அதில் 7 வந்து பொதுவான பருவங்கள், மிச்சம் 3 வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக பிரிப்பாங்க. பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது ஒரு 3 பருவம், ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரியது ஒரு 3 பருவம் அப்படிங்கிறது. இங்கே ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவம் என்ன அப்படின்னா சிறுதேர் அப்படிங்கிறது தான். சரியா? சிற்றில், சிறுதேர், சிறுவரை அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவம். இந்த அம்மானை ஊசல் கலங்கு இருக்கு இல்லையா, இது வந்து பெண்பால் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவம். சரியா? ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் எங்கே? மதுரை. பொருந்தாததை எழுதுக. உவேசா பதிப்பித்த நூல்கள், பதிப்பித்த நூல்கள் எது பொருந்தலை அப்படின்னு கேட்குறாங்க. எது பொருந்தலை அப்படின்னா பிள்ளை தமிழ் பொருந்தலை. மற்ற எல்லாமே உலா பதிப்பிச்சிருப்பார், கோவை பதிச்சிருப்பார், பரணி பதிப்பிச்சிருப்பார். சரியா? ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறதா சரியான விடை. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யார்? சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் என்ன? ஆனந்த விகடனில் தான் தொடராக வந்திருக்கும். சரியா? தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்கா. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? அப்துல் ரஹ்மான். வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது என்ன? செவாலியர் விருது. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் தரும் நூல்கள் எவை? எது அப்படின்னா பரிபாடலும் குறுந்தொகையும். சரியான விடையை தேர்வு செய்க. இதில் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு கேட்டால் தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட அப்படிங்கிறது கரெக்டாக இருக்குது. நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது எது? 5 கருத்துக்கள்னால பாஞ்ச், இந்தியில் பாஞ்ச் அப்படின்னா 5ன்னு அர்த்தம். சரியா? பஞ்ச மூலம், அதாவது சிறு பஞ்ச மூலம். நான் என்பது நான்காம் வேற்றுமை உருபு பெற்றால் என்னவாகும்? சரியா? பாருங்கள், ஃபஸ்ட் நான்காம் வேற்றுமை உருபு என்னன்னு தெரியணும். என்னன்னு பார்க்கலாமா? ஐ, ஆள், கு, இன், அது, கண். சரியா? இப்போ வந்து பாருங்கள், முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. அப்போ ஐ அப்படிங்கிறது ரெண்டாவது, ஆள் அப்படிங்கிறது மூணாவது, கு அப்படிங்கிறது நாலாவது. ஸோ நான்காவது வேற்றுமை உருபு கு அப்படிங்கிறது. நான் கூட கூவை சேர்க்குறோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா எனக்குன்னு வரும். ஸோ ஆப்ஷன் சி அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரி.
ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யார்? காந்தி தாத்தா. ஓகேவா? ஸோ 100 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். அனைத்துமே வந்து பழைய வினாக்கள் தான். ஸோ அடுத்த ஒரு பழைய வினாத்தாள் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.